பல ஆயிரக்கணக்கான பேர்களை குணப்படுத்தியிருக்கோம். மிக கொடிய நோயின்னு கருதப்படுகிறது பைல்ஸ். தாத்தா காலத்துலேருந்து இந்த வைத்தியத்தை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். மனித உடல் அதிக உஷ்ணம் ஏற்படும் போது அங்கே ஏற்படுகிறத வியாதிக்கு பேர் தான் பைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் SATHIYAMANGALAM த்தில் ஸ்ரீ பண்ணாரியம்மன் வைத்தியசாலைன்னு சொல்லிட்டு வந்து 25 ஆண்டு காலமாக இந்த வைத்தியத்தை பண்ணிகிட்ருக்கேன். கொடூரமான வலியாக இருக்கும். இதை வராமல் தடுக்கணும் அப்படின்னா உடலை குளுமையாக வைத்துக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பைல்ஸ் வர்றதை வராமல் தடுக்கலாம். எங்கள் பூர்வீக இடத்துலையே வந்து நாங்கள் இந்த வைத்தியம் பார்க்குறோம். வாழ்க வளமுடன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனிதனுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை நோயின்னு சொல்கிறாங்க. நோய்க்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம வாழ்வியல் மாற்றங்கள் உருவானது தான் காரணம். பண்டைய காலத்தில் வந்து 100 வருஷம், 110 வருடங்கள், 120 வருடங்கள் வாழ்ந்தார்கள் என்றால் அன்றைக்கு இருந்த வாழ்வியல் மாற்றங்கள் வேறு, இப்போ இருக்கிறது வேறு. ஆக இப்போ இருக்கிற நோய்களில் மிக கொடிய நோயின்னு கருதப்படுகிறது பைல்ஸ். இந்த பைல்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வருது, எப்படி உருவாகுது அப்படின்னா, இந்த பைல்ஸ் ஆகப்பட்டது மனித உடல் அதிக உஷ்ணம் ஏற்படும் போது, அதாவது ஜூடு அதிகமாக உடம்பு அப்சர்வ் பண்ணும்போது ஆசன வாயில் உள்ள தசைகள் அங்கே பாதிக்கப்படுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மலம் இருக்கப்பட்டு மலக்குடல்கள் சுருங்கி போய் மலம் வெளியில் வராமல் அங்கே ஏற்படுகிறத வியாதிக்கு பேர் தான் பைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பைல்ஸில் 4 வகை இருக்குது. ஃபஸ்ட்டு மூலம் வர்றது எப்படின்னா உஷ்ணத்தினால் வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு மூலம் அறிகுறி என்னென்னா ரத்தம் வெளியில் வரும். மோஷன் போகும்போது ரத்த கசிவு ஏற்படும். ரெண்டாவது வகை பைல்ஸ் அப்படிங்கிறது உள்ளேயே கட்டி மாதிரி இருக்கும், சரியான வலி இருக்கும். மூன்றாவது அந்த கட்டி இறுகி போய் வெளியில் சதையாக வெளியில் வரும். மோஷன் போகும்போது பார்த்திங்கன்னா பபுள்ஸ் மாதிரி வெளியில் வரும். வெளியில் வந்தது உள்ளே போகாது, கொடூரமான வலியாக இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா அதே வந்து நாளாக நாளாக பிஸ்டுலாவாக மாறும். பிஸ்டுலா அப்படின்னா ஆசன வாய்க்கும் நம்ம ஒரு பிறப்புறுப்புக்கும் இடையே ஒரு ஹோல்ஸ் போட்டு அதில் நீர் வடிகிறது தான் பிஸ்டுலா, பௌத்திரம்னு தமிழில் சொல்லுவாங்க. இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் நம்ம உடலில் ஏற்பட்ட உஷ்ணத்தினால வருது. இதை வராமல் தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா உடலை குளுமையாக வைத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், இளநீர் சாப்பிடணும், மோர் சாப்பிட்லாம், அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். வாரத்தில் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். மாதம் ஒரு முறை எண்ணெய் குடித்து குடலை சுத்தப்படுத்தணும். இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து இந்த பைல்ஸ் வர்றதை வராமல் தடுக்கலாம். இன்னொன்று, நிகழ்காலத்தில் பார்த்திங்கன்னா உணவு வகையில் பச்சை மிளகாய் காரம், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன், இந்த மாதிரியான உணவுகள் நாம் அதிகமாக சேர்த்துக்கிறதுனால ஏற்கனவே உடல் உஷ்ணமாக இருக்குது. இந்த உஷ்ணத்தோடு மீண்டும் சூடான பொருட்களை சேர்த்துக்கிறதுனால உஷ்ணம் அதிகப்படுத்தி இந்த பைல்ஸ் வருது. இதையெல்லாம் நாம் தவிர்க்கணும். உணவு பழக்க வழக்கங்களில் நாம் சீராகணும். ஒரு சில உணவுகள், ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து உணவுகளையே வந்து இந்த மாதிரி இதை சாப்பிட வேண்டாம் அதை சாப்பிட வேண்டாம்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு கொடுத்தா அதை செய்ய முடியாது, இயலாத காரியமாக இருக்குது. அதனால் சில உணவுகளை நாம் இந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கு நாம் கட்டுப்படுத்தி தான் தீரணும். எங்கே இருந்தாலும் சரி, இந்த பைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை பச்சிலை சாறு குடிச்சிட்டு மேலும் ஒரு 5 நாட்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த மூலிகை பவுடர் கொடுப்போம். அந்த மூலிகை பவுடரை நீங்கள் முறையாக நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உங்கள் பைல்ஸு முற்றிலும் குணப்படுத்தப்படும் ஆச்சுங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா பைல்ஸு குணமாகாத நோய், பைல்ஸ் எங்கே போனால் நல்லாகாது, ஆப்ரேஷன் பண்ணால் நல்லாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க. பைல்ஸை வந்து முதல்ல வந்து உடம்பு குளிர் விட்டப்பட்டு அதுக்கு பிறகு குளிர்ச்சியான பிறகு அதுக்குண்டான மருந்துகளை நாங்கள் வந்து மூலிகை பவுடர்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 100% நிரந்தர குணமாகும். இதை வந்து எங்கே வைத்தியசாலைக்கு நீங்கள் வர இயலவில்லை, வர முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல. ஏன்னா பார்த்திங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேர் வர்றாங்க. அங்கேருந்து காரில் வர்றாங்க, ட்ரெயினில் வர்றாங்க. அங்கேருந்து வர்றதுக்கு வந்து பொருள் அதிகமாக செலவாகுது, பணம் செலவாகுது. அது மட்டும் இல்லாமல் பைல்ஸ் அப்படிங்கிறது ஆசன வாயில் ஏற்படுகிற பிரச்சனை தான். அவங்க உட்காந்துட்டு வர முடியாத சூழ்நிலையில் படுத்துட்டு வர்றாங்க. அவங்கெல்லாம் இங்கே வரவே வேண்டியதில்லை. அவங்க எங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த நம்பருக்கு, எங்களுடைய செல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு எங்களோடு தொடர்பு கொண்டு பேசினால் அவங்க இருக்கும் இடத்திற்கே நாங்கள் மருந்துகளை அனுப்பிச்சுட்டு 100% குணப்படுத்துவோம். அதனால் மக்கள் அனைவருக்கும் நல்ல செய்தியை சொல்லியிருக்கோம். நீங்கள் இந்த பைல்ஸுக்கு வந்து இந்த மருந்துகளை எடுத்துகிட்டு நீங்கள் பூரண குணமடையும். பல ஆயிரக்கணக்கான பேர்களை குணப்படுத்தியிருக்கோம். பார்த்திங்கன்னா எங்களுக்கு தாத்தா தாத்தா காலத்துலேருந்து இந்த வைத்தியத்தை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து 25 ஆண்டு காலமாக இந்த வைத்தியத்தை பண்ணிகிட்ருக்கேன். பக்கத்தில் உள்ள டவுனில் SATHIYAMANGALATHIL ஸ்ரீ பண்ணாரியம்மன் வைத்தியசாலைன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு 10 ஆண்டுகள் வைத்திருந்தேன். இப்போ வந்து எங்கள் பூர்வீக இடத்துலையே வந்து நாங்கள் இந்த வைத்தியம் பார்க்குறோம். இங்கே இது மட்டுமல்ல, பைல்ஸுக்கு மட்டுமல்ல, குடல் சம்மந்தப்பட்ட அல்சர் பிரச்சனை, அல்சருக்கு பார்க்குறோம், சுகர் பார்க்குறோம். அதை பார்த்திங்கன்னா பித்தப்பை கல், கிட்னி கல், பைல்ஸு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு, மனிதருக்கு வருகிற நோய்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு வந்து குணப்படுத்தியிருக்கிறோம். வர முடியாதீங்க ஃபோன் பண்ணி பேசலாம். அதுக்குண்டான வைத்தியத்தை நாங்கள் சொல்லுவோம். அதன்படி நீங்கள் நடந்துட்டிங்கன்னா குணமாகும்.